திருமணம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சின்னா என்னன்னா, திருமணத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலைன்றது வேறு, திருமணத்துக்கு பின் இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை என்பது வேறு. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, அகாமடேட்டிங் ஈச் அதர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த நிலையில் இருக்கிறப்ப திருமண வாழ்க்கை வெற்றி அடைகிறது. திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஆண் அல்லது பெண்ணோ அல்லது அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெற்றோர்களோ எந்த காரணத்தை கொண்டும் இவங்க வாழ்க்கையில் அமைதி இழந்து வாழணும் அப்படின்னு நினைக்க போகிறது இல்லை. ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ன்னு சொல்லலாம். எங்காவது ஒரு இடத்துல வேணால் உண்மைகளை மறைத்து திருமணம் செய்து விடுவது உண்டு. இந்த காரணத்தினாலோ அல்லது திருமணத்துக்கு பின்னால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாததினாலோ கருத்து வேறுபாடுகள் வரும். ரெண்டு பேர் ஒன்றா இருக்கிறதுன்றதே சிக்கல் தாங்க. ஏன்னா ஒருவர் ஒருவருக்கு தனித்தனி சிந்தனைகள் இருக்கும். ஆனால் சரி, அது அவங்களோட சிந்தனை, இது என்னோட சிந்தனை அப்படின்னு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்கிறப்ப எந்த சிக்கலும் வர்றதில்லை. அது வேடிக்கையாக சொல்லுவாங்க. ஒரு கணவன் சொன்னாராம், எங்களுக்குள்ள எந்த சிக்கலுமே இருக்கிறதில்ல, காரணம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டம்மா முடிவு பண்ணுவாங்க, மிகப்பெரிய விஷயங்களுக்கு தான் நான் முடிவு பண்ணுவேன், அவங்க முடிவு பண்ணுறதில் நான் தலையிட மாட்டேன், நான் முடிவு பண்ணுறதில் அவங்க தலையிட மாட்டாங்க அப்படின்னாராம். அப்படி என்னப்பா பிரிச்சுக்கிட்டீங்கன்னு கேட்டிருக்கார். அதுக்கு அவர் சொன்னாராம், பெண்ணுக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறது, பையனுக்கு எந்த வீட்டில் பெண்ணு பார்க்கறது, சொந்த வீடு வாங்கினா எந்த இடத்துல வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என் மனைவியினுடைய உரிமை, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அமெரிக்கா தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, பில் கிளின்டனை அவங்க தேர்தலில் நின்னா என்ன ஆகும், ஒசாமா பின் லேடனை பிடிக்க முடியுமா முடியாதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்கிறது தான் முடிவு அப்படின்னாராம். இப்போ அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? மனைவி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கொண்டிருந்தால் கணவனுக்கு சிக்கல் இல்லை. இதே மாதிரி கணவன் சொல்கிறத மனைவி கேட்டுக்கிட்டு இருந்தா சிக்கல் இல்லை. அல்லது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருந்தால் சிக்கல் இல்லை. அது காதல் திருமணமாகட்டும் அல்லது அரேஞ்சு மேரேஜஸ் ஆகட்டும், புரிந்து கொள்ளுதல்ன்றது இல்லாமல் போகிறப்ப சிக்கல் வருது. எங்களுக்கு வரக்கூடிய வழக்குகளில், நீதிமன்றங்களில் தாக்கலாகக்கூடிய வழக்குகளில் பலதை பார்த்தா ஒன்று, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும். சில வழக்குகளில் வித்தியாசமாக அவங்க ரெண்டு பேரும் வாழ விரும்பினால் கூட ரெண்டு பேருடைய பெற்றோர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூ, கௌரவ பிரச்சனையினால சிக்கல் வர்றது உண்டு. இப்போ நீதிமன்றத்துக்கு வழக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன வழக்கு? விவாகரத்து வழக்கு. விவாகரத்துன்னு வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு சில கிரவுண்ட்ஸு நம்முடைய சட்டம் சொல்லுகிறது. அதில் ஒன்று வந்து மென்டல் டார்ச்சர் அல்லது ஃபிசிக்கல் குரூயல்ட்டி, மென்டல் குரூயல்ட்டி. ஒரு அதாவது ஸ்பௌஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒருவர் இருக்கிறப்பவே இன்னொருவரை திருமணம் செய்து கொள்வது, ஆணோ அல்லது பெண்ணோ. இதில் இன்னொரு விஷயத்தை சொல்லிடணும். ஒரு ஆண் ரெண்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்வது சட்டப்படி தவறாயிற்றே. ஆனால் சில சமயம் பார்க்குறோம், ரெண்டு மனைவிகளை ஒரே நேரத்தில் திருமணம் செய்து கொண்டு சமூகத்தில் எல்லாருக்கும் அப்படி தெரிந்து கூட அவங்க வாழ்கிறாங்களே அப்படின்ற சிந்தனை வரலாம். ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். கணவன் அல்லது மனைவி இப்படி வச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு கணவன் தான் ரெண்டு மனைவி ரெண்டு பெண்களோட பழகிறதுன்றது நடைமுறையில் இருக்குது. முதல் மனைவி, அதாவது ஒரு பெண் மனைவியாக இருக்கக்கூடிய பெண் அப்ஜெக்ட் பண்ணால் மட்டும்தான், அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தால் மட்டும்தான் ரெண்டாவது திருமணம் தொடர்பாக வழக்கு போட முடியும். அவங்க ரெண்டு பேருமே ஒத்து, அதாவது கணவன் ரெண்டு மனைவி மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்கன்னா சட்டம் குறுக்கேயே போக முடியாதுங்க. அதுதான் உண்மையான நிலை. அப்போது அவங்க எதிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தரோட வாழ்கிறார், மென்டல் குரூயல்ட்டி, அப்புறம் சார்ந்த மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போயிட்டார், இப்படி ஏதோ பல காரணங்கள்னால வழக்கு தாக்கல் ஆகிறது அப்படின்னு சொன்னால் வழக்கு விசாரணை நீண்ட நாட்கள் நடக்கும். ரெண்டு பேருமே மனசு ஒத்து டைவர்ஸ் வாங்கிக்கிறதுன்னு முடிவு பண்ணால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இருக்கிறதுலேயே பெட்டர், இருக்கிறதுக்குள்ளேயே இருக்க, அதாவது அது ஒரு துன்பமான நிலை தான் விவாகரத்து போகிறதுன்றது, அதுக்குள்ளே கொஞ்சம் பரவாயில்லைன்னு கேட்டால் மியூச்சுவல் கன்சென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் சுலபமாக முடிஞ்சிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போய் வழக்கு தாக்கல் பண்ணணும். சரியாக விசாரித்து பார்த்துட்டு சரியாக இருந்ததுன்னா ஒரு எண் கொடுப்பாங்க, வழக்கு எண். 6 மாதம் கழிச்சு ஒரு தேதி கொடுப்பாங்க. அன்னைக்கு ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் வந்து நிற்கணும். ரெண்டு பேரையும் நீதிபதி கேட்பார், ரெண்டு பேரும் கண்டிப்பாக பிரிஞ்சு வாழணுமா? ஆமான்னு சொன்னால் டைவர்ஸ் கிராண்டட். இப்போ மியூச்சுவல் கன்சென்ட் தாங்க பெட்டர். இதை தவிர வழக்காக நடந்தது என்று சொன்னால் சில சமயத்தில் ஆண்டு கணக்காக கூட போகலாம். இது ஒரு சிக்கல் இருக்குது. நீதிமன்றங்களில் இப்போ குடும்ப நல நீதிமன்றங்கள் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதில் கன்சிலியேஷன் நடக்கும். இப்போ கன்சிலியேஷன்னா ரெண்டு பேருக்கு இடையில மறுபடியும் ஒற்றுமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? வழக்கறிஞர்களெல்லாம் அனுப்பிச்சிருவாங்க, பெற்றோர்களெல்லாம் அனுப்பிச்சிருவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு, நீதிபதி இல்லை, இதற்குன்னு தனியாக அலுவலர்கள் வருவாங்க நீதிமன்றத்துக்கு, தனியாக ஒரு அறையில் உட்கார வச்சு முயற்சி பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்க, இதெல்லாம் சாதாரண வாழ்க்கையில் சின்ன விஷயங்களை ஏன் பெருசுப்படுத்துறீங்க, விவாகரத்து பண்ணி கொண்டால் பெண்ணினுடைய எதிர்காலம் என்னாகும், இவனுடைய எதிர்காலம் என்னாகும், இப்படியெல்லாம் பேசி மனத்தை மாற்றி சேர்த்து வைக்க பார்ப்பாங்க. அங்கே முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நீதிபதி முன்னால் வழக்கு வரும். நீதிபதியும் அதற்கு முயற்சி எடுப்பாங்க, நீங்கள் ஒன்றா வாழலாமே அப்படின்னு. வேற வழியே இல்லைன்னா கடைசியில் விவாகரத்து கொடுக்கும். இதுதான். இது தொடர்பாக சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த தீர்ப்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கருத்தோட முக்கியமான கருத்து. இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, 1992 ஒரு கல்யாணம் நடக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேர் 1992 வாழ தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் ஒன்றா வாழ்கிறாங்க. அந்த 2 ஆண்டுகள் முடிகிற சமயத்திலேயே அவங்களோட கருத்து வேறுபாடு வந்துடுது. மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இது 1992 கல்யாணம்னு சொன்னாங்களா, 1994 பிரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மனைவி ஒரு வழக்கு போடுறாங்க, கணவன் இன்னொரு வழக்கு போடுறாரு. இவங்க மேலே அவங்க குறை சொல்கிறாங்க. திடீர்னு கணவன் சரி நான் வேணா சேர்ந்து வாழ்கிறேன், அவங்கள கூட்டிக்கிறேன் அப்படின்றாரு. அவங்க மறுக்கிறாங்க. அப்புறம் அவங்க நான் வாழ்கிறேன்றாங்க, இவர் மறுக்கிறாரு. வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. நடந்து நடந்து கடைசியில் அப்படி இப்படி வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீர்ப்புக்கு வரும்போது 2008. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டு வழக்கை தீவிரமாக விசாரிக்குது. இவங்க ரெண்டு பேருடைய அலிகேஷன்ஸ், கவுண்டர் அலிகேஷன்ஸ், அதாவது ஒருவர் ஒருவர் மேலே சொன்ன குறைகள், குற்றச்சாட்டுக்களெல்லாம் விசாரிச்சுட்டு உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லுது. திருமணமாகி 16 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த 16 ஆண்டுகளில் 14 ஆண்டுகள் பிரிந்திருக்கிறார்கள். 2 வருஷம் தான் வாழ்ந்திருக்காங்க. 14 இயர்ஸ் கணவன் மனைவியாக வாழலை. அது மட்டுமல்ல, ஒருவர் மேலே ஒருவர் ஏராளமான குற்றச்சாட்டு, அவங்க அப்படி பண்ணாங்கன்னு கணவன் சொல்கிறது, அவர் அப்படி பண்ணார்னு மனைவி சொல்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு நடந்து 14 ஆண்டுகள் பிரிந்திருக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லியது முக்கியமான வார்த்தை, நீண்ட நெடுங்காலம் கணவன் மனைவியாக வாழாமல் பிரிந்திருக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும், கணவன் மனைவியை சேர்ந்து வாழுங்கன்னு நீதிமன்றம் சொன்னால் அது கூட ஒரு குரூயல்டி அப்படின்னு. குரூயல்டின்றது கணவன் மனைவிக்கு பண்ணுறது, மனைவி கணவனுக்கு பண்ணுறதுன்றது மட்டும் இல்லை, நீண்ட காலம் பிரிந்து வாழக்கூடிய ஒரு ஜோடியை, ஒரு கப்பிள், கணவன் மனைவி, அவங்கள இல்லை நீங்கள் சேர்ந்து தான் வாழணும்னு நீதிமன்றம் கூட சொல்லக்கூடாது, சொன்னால் அதுவும் ஒரு குரூயல்டி அப்படின்னு மிகச் சமீபத்திலே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக புரிந்து கொண்டு இதுதான் வாழ்க்கைன்னு தெளிவான நிலையில வாழ்கிற மாதிரியான மன அமைதி எதுவும் இல்லை.